இன்றைக்கி முட்டை குழம்பு வைக்க போகிறோம், வாங்க பார்க்கலாம். பொடி உள்ளி, தேங்காய் சீல், பொட்டுக்கடலை, சீரகம் இதை வச்சு தான் செய்ய போகிறோம். அரைச்சி எடுத்துக்கிட்டோம். கறி மசாலா பொடி கொஞ்சம் போட்டுக்கிடுவோம். கொஞ்சம் வீட்டு மசாலா போட்டுக்கிடுவோம். வீட்டில் அரைச்சி வச்ச மசாலா தான், குழந்தைகளுக்கு தான் நல்லது. சட்டி சூடாகிடுது, கடுகு போட்டுக்கிடுவோம். வெங்காயம் போட்டுக்கிடுவோம். கருவேப்பிலை போட்டுக்கிடுவோம். மசாலா கரைச்சி வச்சுருக்கோம், ஊற்றிக்கிடுவோம். மசாலா கொதிக்க முட்டையை உடச்சி ஊற்றிக்கிடுவோம். டக்குன்னு ரெடி ஆயிரும். இறக்கி குழந்தைகளும் எல்லாம் சாப்பிடுவோம். சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் கொடுங்க, சப்ஸ்கிரைப் பிடிச்சிருந்தா வீடியோ.